நாங்கள் அந்த ஆனையிறவை மீட்கிறதுக்கு எத்தனையோ உயிர் தியாகங்கள் செய்த ஒரு பிரதேசத்திலிருந்து நீ ரத்தத்தோட சேர்ந்த உப்புல கூடி எங்களுடைய மக்களின் இனத்தின் பிரதிபலிப்பு இல்லை என்று சொல்லி உப்பு எங்களுடைய மண், எங்களுடைய மண் ஆனையிறவு தளத்தில இருந்து ஆனையிறவு பிரதேசத்து உப் உப்பில் நீங்கள் பார்ப்பது பேரையா ருசியையா? எங்களை பேராதிக்க சக்திகளால விரட்டி அடிப்பதற்காக துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்ட ஒரு சூழல் இது. சிங்கள ஆட்சியாளர்களுக்கு மண்டியிடுகின்ற தன்மையை ஒரு காலமும் கொண்டிருக்கவும் இல்லை, கொண்டிருக்கவும் மாட். ஒரு ஆலயத்தில் வைத்தே சுட்டு கொல்லப்பட்ட இறுதி யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கைக்குள்ள எங்களுடைய அரசியல்வாதிகள் நயவஞ்சகத்தனமாக சுட்டு கொல்லப்பட்டது. ரவிராஜ் உயிரிழந்திருக்கிறார்கள். அவருடைய நினைவு இடம் பக்கத்தில் இருக்கு.
மக்கள் வந்து முதல் தந்தை செல்வாந்த காலத்திலிருந்து அகிம்சை வழி போராட்டம், பிறகு ஆயுத வழி போராட்டத்துக்கும் தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டை காண்பித்திருந்தார்கள். பிறகு அது போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு அது ஒரு அரசியல் போராட்டமா மாறுது. இப்பையும் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கிக்க இருந்த ஆதரவு நிலைப்பாட்டை இப்பையும் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற கட்சிகள் மேல மக்கள் வச்சிருக்கின்றார்களா?
தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தமிழ் மக்களின் உரிமைகள் அபிலாஷைகள் என்ற வகை என்ற கோணத்துல உறுதியாகத்தான் இப்பவும் இருக்கிறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. தந்தை செல்வா காலத்தில இருந்து அதற்கு பிறகு தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆயுத போராட்ட காலத்தில இருந்து அதற்கு பிற்பாடு ஆயுத போராட்டம் அனைத்து நாடுகளின் உதவியோடு மௌனிக்கப்பட்ட பின்பு அது ஒரு ராஜதந்திர அரசியல் போராட்டமா மாறி பயணிச்சு கொண்டிருக்கிறத நீங்க அறிவீங்க. தமிழ் மக்களின் நிலப்பாடு எப்பவுமே உறுதியாகத்தான் இருக்குது, உறுதியாகத்தான் இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னா, அகிம்ச வழி போராட்டம் நடத்துகிற காலத்துல எங்களுடைய தமிழராட்சி மகாநாடு நடைபெற்ற நேரத்துல ஆஹ் இந்த கூப்பிடு தொலைவில் இருக்கின்ற இந்த மண்டபத்துக்கு முன்பாக ஆயிரக்கணக்கான தமிழரசா தமிழராட்சி மாநாட்டுக்கு வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் குண்டு தாக்குதல் குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வருவேன் என்று சொல்லி இருபத்தோராம் தேதி நாள் குறிச்சுன்னு சொன்னவர். சிங்கள பேராதிக்க சக்திகளால விரட்டி அடிப்பதற்காக துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்ட ஒரு சூழல் இது. சூழல் என்றுதான் நாங்கள் காய்ச்சிக்கோம். அதுல பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவு இடம் பக்கத்துல இருக்கு. அப்ப அந்த காலத்திலேயே மக்கள் ஆதரவு என்றது அள்ளி வழங்கி கொண்டு, அதுக்கு பிறகு பொங்கு தமிழாயிருக்கலாம், ஆயுத போராட்டத்துக்கு எங்களுடைய எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய இளைஞர்களுடைய உயிர் தியாகங்களாயிருக்கலாம். அதற்கு பிற்பாடு இறுதி யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கைக்குள்ள எங்களுடைய அரசியல்வாதிகள் நயவஞ்சகத்தனமாக சுட்டு கொல்லப்பட்டது. ரவிராஜ், மகேஸ்வரன் மகேஸ்வரன் கூட யுஎன்பியில இருந்தாலும் தமிழ் மக்களுக்காக சில நிலப்பாட்டில் உறுதியாக குரல் கொடுத்து கொண்டிருந்தவன். ஜோசப் பெர்ராஜசிங்கம் ஒரு ஆலயத்தில் வைத்தே சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம். அதுக்கு பிற்பாடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கன பேர். இப்படியான சம்பவங்களுக்கு உயிர் தியாகங்களை செய்த இனம் நாங்கள். இந்த நேரத்தில் ஒரு காலமும் தமிழ் மக்களுடைய இனம் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு மண்டியிடுகின்ற தன்மையை ஒரு காலமும் கொண்டிருக்கவும் இல்லை, கொண்டிருக்கவும் மாட்டுது. அதற்கான வழிநடத்தலை நாங்கள் தமிழ் கட்சிகள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்குது. ஆனா தேசிய மக்கள் சக்தி என்றது ஒரு மாய அலையால வந்த ஒரு இது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கடந்த நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல்ல தமிழ் மக்கள் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அள்ளி வாக்குகளை போட இல்லை. அவ போட்டது போட்டது யாருக்கு என்று சொல்லி சொன்னா சஜித் பிரேமதாசர். அதுவும் தமிழரசு கட்சியின் நிலப்பாட்டுக்கு அமையத்தான் அது நடந்தது. ஆனா புற ஒரு மாத காலத்துக்குள்ள டக்கண்டு எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தோடனே தமிழ் மக்கள் என்னன்னு சொல்லி சொன்னா யாரு சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்து சஜித் பிரேமதாச தோல்வி அடைந்த நேரத்துல ஆஹ் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பீடம் ஏறுறார். அவர் ஆட்சி பீடம் ஏறின அடுத்த நாளே ஒரு நிகழ்வொன்று காலிமுகத்துல எல்லாம் நடக்குது. என்னன்னு சொல்லி சொன்னா, உடனடியாக இந்த வாகனங்களை கொண்டு வந்து உடனடியாக ஒப்படைக்க சொல்லி ஒரு ஒரு கடுமையான உத்தரவொன்றை பிறப்பிக்கிறார். அந்த நேரத்துல இவங்க வந்து உடனே ஆட்சிக்கு டக்குன்னு ஆட்சி மாறக்குள்ள அரசியல்வாதிகளும் அங்க இருந்த அந்த ஊழல்வாதிகளும் பயப்பட்டுட்டாங்க. உடனடியா பயப்பட்டுட்டாங்க. பயப்பட்டு தான் கொண்டு வந்து அந்த வாகனங்களை விட்டு அதுல ஒரு கவர்ச்சி ஒன்று நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்குக்கு வந்தது. ஆனா பிறகு ரெண்டு மூன்று நாளைக்கு பிறகு அந்த வாகனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்னென்று போச்சு வரியா போயிட்டுது. ஆனா இன்று வரைக்கும் அந்த வாகனத்துக்கான ஆஹ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததா என் தெரியல. ஆஹ் அந்த பீச்சில தொடங்கின அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு அவர் அப்படி செய்திருக்கின்ற சொல்லி சொன்னா நிறைய ஊழல்களை வெளிக்கொண்டிருந்திருக்கணும். அதே நேரத்துல இந்த என்ன ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குற்றவாளிகளை வெளிக்கொண்டு வருவேன் என்று சொல்லி இருபத்தோராம் தேதி நாள் குறிச்சுன்னு சொன்னவர். ஆனா அவர் கொண்டு வர இல்லை, அவர் கொண்டு வரவே மாட்டார் என்று சொல்லி நான் நம்புறேன். என்னென்று சொல்லி சொன்னா, கடந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு எங்களுக்கு எங்க எங்களுடைய இனத்தை கொடூரமாக கொன்றொழித்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சியாளர்களோட அமைச்சரவையில அங்கம் வகிச்ச ஒரு கூட்டாளி தான் அனுரகுமார திசாநாயக்க. அவர்கிட்ட இருந்து நாங்க அவர்களுடைய சாயத்தை தான் நாங்கள் புளிந்து எடுக்கலாமே தவிர வெளுத்த ஒரு வேட்டியை நாங்கள் எடு எதிர்பார்க்க இயலாது. ஒரு காலமும் அவர் அதை எங்களுடைய மக்களுக்கு செய்ய மாட்டேன் என்றத அவையிலட அவையில அவையிலட சில உதாரணங்கள் எங்களுடைய மக்கள் சார்ந்து அரசியல் அமைப்பு சம்பந்தமாயும் மற்றது எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவேன் என்று கொண்டு வந்த சில இதுகள் எல்லாம் மக்களுக்கு உணர்த்தி கொண்டு வருது. இப்ப இப்படி ஒரு தேர்தல் ஒன்று வர இருக்கிற நேரத்திலேயே இருக்கிற நேரத்திலேயாவது எங்களை மக்களை ஏமாத்தி பொய்ய சொல்லாம கூடி பொய்ய சொல்லி கொண்டு இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க இதுல கூடி நான் உங்களுக்கு பொய்ய கூடி பொய்யா கூடி நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்ல மாட்டேன் என்ற நிலப்பாட்டுல உறுதியா இருக்கிறார் என்றத மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இப்ப இதுல இந்த ஈழநாடு பேப்பர்ல பார்த்தேன், நீங்க பார்க்கலாம். உப் உப்பில் நீங்கள் பார்ப்பது பேரையா ருசியா, வடக்கு மக்களை கேட்கிறார் பிமல் அமைச்சர் அவருடைய. அப்ப எங்களுடைய உப்பு எங்களுடைய மண், எங்களுடைய மண் ஆனையிறவு தளத்தில இருந்து ஆனையிறவு பிரதேசத்திலிருந்து நாங்கள் அந்த ஆனையிறவை மீட்கிறதுக்கு எத்தனையோ உயிர் தியாகங்கள் செய்த ஒரு பிரதேசத்தில இருந்து நீங்க இன்றைக்கு எங்களுடைய எங்களுடைய இளைஞர்களுடைய ரத்தமும் கலந்த உப்பத்தான் நீங்க நீங்க இப்ப எடுக்கிறீங்க. அந்த ரத்தத்தோட சேர்ந்த உப்புல கூடி எங்களுடைய மக்களின் இனத்தின் பிரதிபலிப்பு இல்லை என்று சொல்லி நீங்கள் விடாப்பிடியா நீங்க ருசியா ருசியா இதான்னு சொல்லி நீங்க கேக்குறீங்கள் என்று சொல்லி சொன்னா ஆஹ் எங்களுடைய மக்களுக்கு இந்த உப்புல கூடி ஒரு ஒரு கறிக்கு போடுற ஒரு ஒரு துளி உப்பு உப்பை கூடி விட்டு கொடு கொடுக்காத இந்த அரசாங்கம் எங்களுடைய மக்களுக்கு ஒரு தீர்வையும் அபிவிருத்தியையும் தொடர்ச்சியாக தரும் என்று நம்பலாமா? எங்களுடைய மக்கள் நம்பலாமா? நம்ப நம்புறதுக்கு எந்த ஆதா எந்த எந்த விதமான சாத்திய கூறுகளும் இருக்கு. கடந்த காலத்துல எங்களுடைய சுனாமி கட்டமைப்பா இருக்கலாம். எங்களுடைய எங்களுடைய சுனாமி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு எங்களுடைய தமிழர் பிரதேசத்தை வெகுவா பாதிச்ச நேரத்துல தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆஹ் சந்திரிகா அம்மையாருடைய கால பகுதியில சுனாமி கட்டமைப்புக்கான நிதி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஊடாக நடக்க நடைபெற இருந்த நிலையில அந்த சுனாமி கட்டமைப்பை நிறுத்த வேண்டும் என்று அந்த காலத்துல கேபினட் மினிஸ்டரா இருந்த, அமைச்சரவையில இருந்த அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தவர். எங்களுடைய மக்களுக்கு அபிவிருத்தி கிடைக்கக்கூடாது. அப்ப இது அபிவிருத்திக்கான தேர்தல். அப்ப எங்களுடைய ஒரு அழிவொண்ட நடந்து போட்டு இருக்கிற ஒரு ஒரு நேரத்துல ஒரு அத்தியாவசியத்தை கூடி செய்யாத ஆட்சி பீடமேறி இன்றைக்கு ரெண்டில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட மமதை கட்டி கொண்டிருக்கின்ற ஆஹ் தேசிய மக்கள் சக்தி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை க பார்த்து அதை நிறைவேற்றும் என்று சொல்லி நம்பலாதானே. இப்ப எங்களுடைய மக்கள் வெகுவா சிந்திக்க வேணும். அதே நேரத்துல அனுரகுமார திசாநாயக்கோட கட்சிக்கு மறைமுகமாக ஆதரிக்கின்ற கட்சிகளையும் கட்சியை கட்சிகள் கட்சி ஒரு கட்சியையோ கட்சிகளையோ விரட்டி அடிக்க வேண்டிய தேவையும் இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னா இது காலத்தின் தேவை. ஒரு மக்களுடைய இனம், எங்களுடைய மக்களுடைய இனம் தொடர்ச்சியாக அகிம்சை வழியாக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் ஆயுத வழி இல் தொடர்ந்து பல உயிர்களை எங்களுடைய மக்களுடையதும் போராளிகளுடையதும் காவு கொண்டு இன்றைக்கு ராஜதந்திர ரீதியிலேயும் நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கோம். அப்ப ஒரு சின்ன ஒரு உப்பையே உப்பின்ற பேரையே சொல்லி பேருக்கே இடம் கொடுக்காத எங்களுடைய இந்த அனுரகுமார ஆட்சி எங்களுடைய மக்களின் ஒரு பிரச்சனை, அடிப்படை அரசியல் பிரச்சனையில தொட்டும் கூட பார்க்காதன்றது ஒரு விளங்கக்கூடிய ஒரு மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கும் விளங்கக்கூடிய ஒரு ஒரு பொருளாகத்தான் இருக்கு.